அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று குரோதி வருடம் புரட்டாசி 22 செவ்வாய் 8ஆம் தேதி 10வது மாதம் 2024. இன்று வளர்பிறை பஞ்சமி 5:11க்கு முடிந்து காலையில் 8:06க்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். மேச ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதல் வேலையை பொறுப்புடனும் சரியான கவனத்துடனும் செய்ய தொடங்குங்கள். அதாவது உங்களுடைய இன்றைய தினத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யக்கூடிய இடங்களையாக இருக்கட்டும் அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களையாக இருக்கட்டும், அதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா முழுமையான சிந்தனையோடு செய்ய வேண்டும். கவனம் சிதறி செய்யக்கூடாது. அப்படின்ற தினத்தில் மேசராசிக்காரர்கள் கவனம் சிதறி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது எதிர்பார்க்காததை விட பெரிய அளவில் பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பத்தையும் ஏற்படுத்திவிடும். இதனால இன்றைய தினத்தில் மேசராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விவரங்களை சரியான கவனத்துல செய்ய வேண்டும். மாலை நேரங்களில் இன்றைய தினத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு சில நல்ல தகவல்கள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இந்த தினங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சட்ட சிக்கல்கள்ல நீங்க இன்றைய தினம் சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில வழக்கு அறிஞர்கள் உங்களுக்கு சாதகமாக என்று உங்களுக்கு கூடவே நின்று கையாண்டு உங்களை முன்னெடுத்து செல்வார்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய வேலையில் நீங்கள் மும்முரம் காட்டுவதன் மூலியமா ஓரளவுக்கு நன்மை நடக்கும், சாதகமாக இருக்கும். ப்ரொமோஷன் கிடைப்பதற்கு இன்றைய தினம் வாய்ப்புகள் உண்டு. அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடம் அப்படி இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடைய முதலாளிகளிடம் நீங்கள் நல்ல பேர் வாங்குவீர்கள். அவருடைய மதிப்பை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமையும். இந்த நாளில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்வது மூலியமா ஒரு சில பிரச்சனைகளையும் சிக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் எந்த ஒரு குறைபாடுகளும் இன்றைய தினத்தில் இருக்காது. செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்றைய தினம் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளும் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களிடம் இருந்து செல்வத்தை செலவு செய்ய வைப்பதற்காக சில விஷயங்களை பேசி உங்கள்கிட்ட இருந்து செல்வத்தை கறப்பாங்க. அதை நீங்க கொஞ்சம் பார்த்து சூதானமா இருக்க வேண்டும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சிகள் உண்டாகும். காதல் விவகாரங்களில் இன்றைய தினத்தில் நீங்க காதலிக்க பொண்ணுட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்புமிக்கக்கூடிய காதல்ல நல்லைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்களை கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடங்களை நம்ம இவங்க சாதுவானவங்க, ரொம்ப நல்லவங்க நம்புவோம். ஆனா மேஷராசியை சுற்றி இருக்கக்கூடிய பல நபர்கள் மேஷராசி எப்படியாவது வீழ்த்திட வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே எப்பவுமே தெரிவதனால இந்த நாளில் அதே போன்ற நிலைமை தான் ஏற்படுகிறது. அந்த ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் சூதானமாக இருக்க வேண்டிய நிலைமை உள்ளது இந்த மேஷராசிக்கு. இரண்டாவது ராசியாக இருக்கும் ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய நாள் எப்படி அமைகிறது? உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கள் இன்று உங்களிடம் நட்பெயர்களை வாங்க வேண்டும் என்று இன்னும் ஒரு சில நன்மைகளை உங்களுக்காக செய்து கொடுப்பார்கள்.
இவ்வளவு நாளாக நட்பேர்களை தான் இருந்திருப்பாங்க, ஆனால் இன்னமும் ஒரு சில விஷயங்கள் செஞ்சு உங்ககிட்ட இன்னும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. இன்று நீங்கள் பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்க நேரிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கள் மூலியமாவே நிறைய குடும்பத்துல இந்த பண பிரச்சனை வந்து நிற்பதற்கு இன்றைய தினம் ஏதுவாக இருப்பதால் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பணத்தை பார்த்து செலவு செய்வதும் அதை கொஞ்சம் பத்திரப்படுத்தி வைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது மூலியமா தேவையில்லாத ஒரு சில சிக்கல்களை சிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். முக்கியமாக குடும்பத்தாருடைய பேச்சை இன்று நீங்கள் கேட்கும் பொழுது தேவையில்லாத சிக்கல்கள் கொஞ்சம் வந்து நிற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால முடிந்த அளவுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை கேளுங்கள், ஆனால் அதை செய்யலாமா வேண்டாமா என்று ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யக்கூடிய விஷயமானது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். மாலை நேரத்தில் உங்களுடைய வீட்டுகளுக்கு விருந்தினர் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் வந்து செல்லும் பொழுது உங்களுடைய மனதில் சந்தோஷங்கள் நிறைந்திருக்கும். அவர்கள் மூலியமா ஒரு நற்செய்தியும் உங்களுக்கு வந்து சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நிலையில் சந்திரன் நிலை பார்க்கும் பொழுது இன்று உங்களுக்கு நிறைய ஓய்வுக்கான நேரம் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய பணியை சீக்கிரமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினத்தில் வீட்டில் வந்து குடும்பத்தோடு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. வேலையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலியமா உங்களுக்கு பாராட்டும் முன்னுரிமையும் எல்லா இடங்களிலும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நம்பிக்கை வைத்த நபர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல புரோஜனமாக பல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் பலவீனமாக இருக்கும் பொழுது கூட உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி வருவீர்கள். அதற்கு ஏற்ற நாளாகவும் சிறப்பு நாளாகவும் இந்த ரிஷப ராசிக்கு இருக்கிறது. ஒரு சில சில சங்கடங்கள் இருந்தாலும் முன்னேறுவதற்கு இன்றைய தினம் ரிஷப ராசிக்கு சரியான நாளாக அமையும். அதனால் கவலை இல்லாமல் இருக்கலாம் ரிஷப ராசிக்கார அன்பர்களே. மிதுன ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களுடைய உற்சாகத்தை பார்த்து நீங்கள் இவ்வளோ நாட்களா ஒரு விஷயத்தை ரொம்ப நாளாக அடையணும் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் உங்களால் ஒரு சில காரணங்களால் உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் உற்சாகத்தின் மூலியமா இருப்பது மூலியமா அதை அடைவதோடு அது உங்களுக்கானதாக இருக்க போகுதுங்க. முக்கியமாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்றைய தினம் உங்களுக்கு சாதுவாக இருப்பதால் நீங்கள் நினைத்தது போல் பல விஷயங்கள்ல வேலைகளில் முன்னேற்றம் என்பது இருக்கும். இன்றைய தினத்தில் பால் தொழிலுடன் நீங்கள் ரீதியாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய பால் சம்பந்தப்பட்ட தொழில்களில் முன்னேற்றம் என்பது அதிக அளவில் இருக்க வாய்ப்புகள் உண்டுதுங்க. உங்களுடைய மகிழ்ச்சிகள் என்பது உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆனால் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வெறுப்பு நாளாகவும் தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய காதலன் காதலுடன் வெளியிடங்களுக்கு செல்வதை கொஞ்சம் தவிர்த்துப்பது சிறந்ததாக இருக்கும். இல்லாவிடில் செல்லக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பொறுமை காத்து இருக்கக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத விதண்டாவாத பிரச்சனை வந்து கொஞ்சம் நீங்குவதற்கு இந்த மிதுன ராசிக்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ஒரு சில சங்கடங்கள் நடந்தாலும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த மிதுன ராசியில் இருப்பது என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள முடிகிறது. நான்காவது ராசியாக இருக்கும் கடக ராசிக்கார அன்பர்களே, இன்று உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். முன்னேறுவதற்கான ஒரு சில விஷயங்கள் உங்களையே தேடி வந்து உங்களுடைய கைகளில் விழுகும். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் உங்களுடைய நெருங்கிய நண்பர்களின் உதவிகளுடன் நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பணத்தை சம்பாதிக்க போறீங்க. அதுவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வாழ்க்கையில இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவலையே இல்லாமல் ரொம்ப ஆடம்பரமா இருந்து உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னேறக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினத்தில் உங்களுடைய வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட நீங்க எளிமையா தீர்க்கக்கூடிய நிலைமை இன்று உண்டாகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ரொம்ப நெருக்கமான நபர்கள் மூலியமா வாழ்க்கையில குழப்பங்கள் நிறைந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான தீர்வு, அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு சில புதிய முயற்சிகளை நீங்க எடுப்பதற்கான நேரங்கள் இன்றைய தினம் இருக்கிறது. நீங்கள் இன்றைய தினத்துல உச்சக்கட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா காதல்ல இருப்பீங்க. உங்களுடைய காதல் பொன் சிறப்புகளில் முன்னேறக்கூடிய நாளாகும். உங்களுடைய காதல் கைகூடி வரக்கூடிய நாளாகவும் இன்று இருக்கிறது. எல்லா விதமான ஒரு சில பிரச்சனைகளும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக அதாவது செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இன்றைய தினங்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வருகின்ற காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது போல் ஒரு சிறப்பு அம்சங்களையும் ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கு உதவி செய்வது மூலியமா நீங்கள் வருகின்ற எதிர்காலத்துகளில் உங்களுக்கு ஏற்ற சில விஷயங்களை அவர்களால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதனால கடகராசிக்காரர்கள் இன்றைய தினத்தில் ஓரளவுக்கு நன்மைகளை பெற்று வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நாளாக இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காவது ராசியாக இருக்கும் சிம்ம ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்களால மனப்பிரச்சனை, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் இன்னும் அதிகரித்து தேவையில்லாத சண்டைகளிலும் பிரச்சனைகளும் சிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் உங்களுடைய மன அமைதி கெடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பணத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, கடனாகவோ இல்லை நீங்க கடனாகவோ பெற்றிருப்பீங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தலைமேல் இடியாக வரக்கூடிய ஒரு செய்தியாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் அல்லாது உங்களுடைய அதாவது நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக ஊழியர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மற்றவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக செய்யக்கூடிய பல விஷயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்குவதற்கும் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லை, காதலில் கூட இன்றைய தினத்தில் டென்ஷன் ஆவதற்கும் உண்டு. இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பல கெட்டதுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாகினும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பதும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல கருத்துரைத்து, அதாவது உங்களுடைய குடும்பத்தார்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு அதற்கான முடிவுகளை எடுப்பதும் இன்றைய தினத்தில் சிம்மராசிக்கு சரியானதாக இருக்கும். அது மட்டுமல்லாது முக்கியமாக சிம்ம ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடம் செய்யக்கூடிய தொழில் இல்லை அவங்களிடம் வைத்திருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் மூலியமாகவும் தேவையில்லாத குழப்பங்களும் சண்டைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் கொஞ்சம் பொறுப்புடனும் சரியான ஒரு பாதையை நோக்கி சென்றால் இன்றைய தினம் இந்த சிம்ம ராசிக்கு ஓரளவுக்கு நன்மைகளை பெறக்கூடிய நாளாக அமையும். கன்னி ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய வீட்டில் கவலைகள் என்பது உண்டாகும். உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். பொருளாதார ரீதியாக இன்று ஒரு சில கவலைகளாக நாட்களாக இருக்க போகிறது. இன்று நீங்கள் பணத்தை பெறக்கூடிய விஷயங்கள்ல ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். கடினமாக உழைக்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. குடும்பத்துல புதிய உறுப்பினர்கள் வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகும். எதிர்பார்த்த ஒரு சில பாட்டி போன்ற விஷயங்களை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும். மாணவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்னால சரியாக படிக்க முடியாமல் போகலாம். உடல் ஆரோக்கியம் குறைபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அதிக நேரமாக வேலை செய்யக்கூடிய இருப்பதன் மூலியமா உங்களுக்கும் உடல் ரீதியான குறைபாடுகளும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுங்கிறது இன்றைய தினத்துல கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருப்பதால் கொஞ்சம் உடம்பை கவனித்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். இன்றைய தினம் ஒரு சில மோசமான செய்திகளும் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்க்காத அளவுக்கு பிரச்சனைகள் என்பது இருக்கும். வேலையில சொல்ல முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில சண்டை சச்சரவுகள் கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கடினமான வேலையை தரக்கூடிய நாளாக இன்று இந்த கன்னி ராசிகளுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சக ஊழியர்களும் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நாளாக இன்று இந்த கன்னி ராசிக்கு அமைகிறது. அதனால கொஞ்சம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, முடிவுகள் எடுத்தாலும் அதை கவனத்துடன் கொண்டு சரியா செய்யலாமா வேணாமான்ற ஒரு சில விஷயங்களை யோசிச்சு செய்வது இந்த கன்னி ராசிக்கு ஏற்ற நாளாக அமையும். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய நாள் எப்படி இருக்கும்? இரத்த அழுத்தம், உடல் நோய்கள், இரத்த அழுத்தத்தை குறைத்து கொழுப்பை கட்டுப்படுத்துவதில் நீங்கள் வைக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. இன்றைய தினத்துல தேவையில்லாத உடல் கோளாறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால உடல் ஆரோக்கியத்தை நீங்க கண்டிப்பாக மேம்படுத்தியாக வேண்டும். உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் மூலியமாகவும் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கும். இன்றைய தினத்தில் நிதி ரீதியாக நீங்க பின்தங்கப்படுவீர்கள். தேவையில்லாத நேரங்களில் நீங்க செலவு செய்த பணங்கள் இன்று உங்களுக்கு முக்கியமாக்கப்படும். முக்கியமாக இந்த நேரங்களில் நீங்க பணம் தேவைப்படுது, என்ன செய்வது என்று தெரியாமல் மூழ்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்க இன்றைய தினத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு எத்தனை முறைனாலும் யோசிங்க. யோசிச்சுட்டு செய்யலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவது நல்லதாக இருக்கும். இன்றைய தினத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் தொடங்குறதாக இருந்தீங்க என்றால் கண்டிப்பாக தொடங்கலாம். ஆனால் தொழிலை விரிவுபடுத்துவதாக இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அது மட்டுமில்லை, இன்றைய நாளில் நீங்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவையில்லாத அவசரமான முடிவுகள் எடுப்பது மூலியமா ஒரு சில சிக்கல்களான இடுபொருள்களை நீங்கள் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால கொஞ்சம் செய்யக்கூடிய விஷயங்களை சரிதானா, செய்யலாமா வேண்டாமா என்று யோசித்து செயல்படுவது இன்றைய தினத்தில் துலாம் ராசிக்கு சிறந்ததாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சில சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இன்றைய தினத்தில் சமையல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வைத்து குடும்பத்துக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்காத சண்டைகள் வரும். அப்படி வரக்கூடிய சண்டை நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிதாக வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு இன்றைய தினத்தில் துலாம் ராசிக்காரர்கள் எந்த இடத்திலும் அதிகப்படியான பேச்சுக்களை வைத்துக் கொள்ளாமல் பொறுமையாகவும் இருப்பது, தேவையில்லாத விஷயங்களை தலையிடாம கொஞ்சம் பொறுமையாக கையாண்டு சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்தால் துலாம் ராசிக்கு சிறந்ததாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் ஒரு சில சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விடாமுயற்சி மூலியமா பாராட்டுகள் கிடைத்தாலும் தேவையில்லாத நபர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு சில துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கிக் கொள்வதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு மோசமான நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதனால இன்றைய தினம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக துலாம் ராசிக்காரர்கள் இருப்பது சிறந்ததாக இருக்கும். விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது? இன்றைய தினத்தில் நீங்கள் தூரத்து உறவுகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி சந்திக்கும் பொழுது ஒரு சில நற்செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். தூரத்தை சொந்தம் மூலியமா என்னங்க நற்செய்தி கிடைக்குன்னா உங்களுக்கே தெரிய வரும் எப்படிப்பட்ட நற்செய்திகள் என்பது. அது மட்டும் இல்லை, இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவியோடு சேர்ந்து நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை சேர்த்து வைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இத்தனை நாட்களாக உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த நாளில் உங்களுக்கு அதெல்லாம் குறைய போகுது. மனம் விட்டு இரண்டு நபர்களும் பேசி உங்களுடைய சண்டை சச்சரவுகளை இன்றைய தினத்துல நீங்களே நீக்கிக் கொள்ள போறீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு பரிசுகள் வாங்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய குழந்தைகள் விழாக்களில் இன்றைய தினத்தில் முன்னேற்றக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் அமைகிறது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்களுடைய கனவுகள் விரைவில் இன்றைய தினத்திற்கான முயற்சிகள் மூலியமா நிறைவேறப் போகிறது என்பதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் உங்களுடைய கனவுகளுக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா இன்றைய தினம் தான் உங்களுக்கு தொடக்கத்தினுடைய நாளாக இருக்கும். இன்னைக்கு அதை ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமா நாட்கள் போகும் பொழுது அது உங்களுக்கு நிறைவேறுவதற்கான கால நேரங்கள் சூழுக்கு வந்து கையோடு நிற்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சில இடங்கள்ல நீங்க செய்யக்கூடிய வாக்குகள் மூலியமா தேவையில்லாத இக்கட்டான சூழ்நிலையில சிக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்படலாம். அதனால மற்றவர்களுக்கு வாக்கு கொடுப்பதற்கு முன்பு யோசிச்சு கொடுப்பது சிறந்ததாக இருக்கும். நண்பர்கள் மூலியமா ஒரு சில நன்மைகள் நடந்தாலும் நீங்கள் நண்பர்களுடன் தேவையான விஷயத்தை விட அதிகமான நேரங்கள் செலவிடுவது சரியானதாக இன்றைய தினத்தில் இருக்காது. உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்க தேவையான உதவிகள் செய்யலாம், அவர்களும் உங்களுக்கு செய்யலாம். ஆனா இன்றைய தினத்துல கொஞ்சம் அவர்களிடம் இருந்து தள்ளி இருப்பது நல்லதாக இருக்கும். இன்றைய தினத்தில் திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த நாளாக இருக்கிறதுங்க.
பகல் கனவு என்பது காண்பது அவ்வளோ மோசதல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த விதத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல லாபகரமாக இருக்கும். தொழிலையும் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு அதை கையாளுங்கிறத பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் வாழ முடியும். தனுசு ராசிக்கு இந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, ஒரு விஷயம் இது நடந்துடும் இன்னைக்கு அப்படின்னு. அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். குடும்பத்தார்களில் ஒரு சில நன்மைகள் இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். முக்கியமாக ரொம்ப நாளாக செல்வத்தை ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டு அதை திரும்ப கிடைக்குமா கிடைக்காதான்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் சொல் பேச்சை இன்றைய தினம் கேட்க மாட்டார்கள். நீங்கள் எவ்வளவு சொல்லியும் அதை மறுத்து தான் அவர்களுடைய இஷ்டத்துக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வந்து சேரும். நீங்க யாரை அதிகமாக நம்பி உங்களுடைய வாழ்க்கையில இன்வெஸ்ட் பண்ணலாம், அவங்களை நம்பி பண்ணால் அது லாபகரமாக இருக்கும், நமக்கு வெற்றி கிடைக்கும் நீங்க நினைச்சு செய்யக்கூடிய விஷயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகளும் துன்பங்களும் உங்களுக்கு வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள் நடக்கும். அதுவும் முக்கியமா நீங்க உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கும்போது, அப்படி இருக்கும்போது உங்கள் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை இன்றைய தினத்தில் உங்களுடைய குடும்பத்தார்கள் இழப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. யாராவது ஒருத்தராவது உங்களை நம்பிட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இன்றைய தினத்துல நீங்க ஓடாத ஓட்டம் தான் இருக்க போகுதுங்க. அந்த அளவுக்கு நன்மைகளும் துன்பமும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக தான் இந்த தனுசுக்கு இன்றைய தினம் அமைகிறது. மகர ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினத்தில் இந்த மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நாள்ங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒருத்தர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்க வேண்டிய நிலைமைகள் இன்று ஏற்படும். யார் ஒருவர் மீது அதிக நம்பிக்கை வைத்து உங்களுடைய ரகசியங்களை எல்லாம் நீங்க கூறினீங்களோ அவர்களே உங்களுக்கு துரோகியாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் இன்றைய தினத்துல கொஞ்சம் பணி சுமை என்பது அதிகரிக்கும். அதை நீங்க இன்றைய தினங்களில் பொறுத்து போவது நல்லதாக இருக்கும். ஏன்னா வேலை சுமையை அதிகரிக்கும் போது உங்களுடைய மனதிலிருந்து தேவையில்லாத விஷயங்கள் வந்து சேரும் வாய் வழியாக. இதனால உங்களுடைய வேலைக்கும் சரி உங்களுக்கும் சரி தேவையில்லாத ஆபத்துகள் வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு விஷயத்துல நீங்க சூதானமா செயல்படுவது சரியானதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மற்றவர்களை நம்பி உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தையோ இல்லை வேற எந்த ஒரு விஷயங்களையோ அவங்க கேட்குறாங்களே கொடுக்கலாமான்னு கொடுக்கலீங்கன்னா நிச்சயமா இந்த மகராசிக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வந்து சேரும். முடிஞ்ச அளவுக்கு அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. இன்றைய தினத்தில் செல்போன் போன்ற விஷயங்களை அதிகமாக பயன்படுத்துவது மூலியமா உங்களுடைய கண்களில் கொஞ்சம் குளறுபாடுகள் ஏற்படலாம். அதை எடுத்து நீங்கள் வெளியூர் செல்லும் பொழுது இன்றைய தினங்களில் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் அதை செய்வதற்கு முன்பே யோசிச்சு செஞ்சால் சரியானதாக இருக்குமான்னு ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு செயல்படுவது சிறந்ததாக இருக்கும் இந்த மகர ராசிக்கு.
முக்கியமாக உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நன்மைகள் நடக்கும் என்று எதிர்பார்த்தால் அவர்கள்தான் உங்களுடைய வாழ்க்கையவே மொத்தம் முடிச்சு விடணும்னு முதல் முயற்சியாக செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அதனால அவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வதும் ஆலோசிப்பதும் என்ப விஷயங்களை செய்யாமல் இருப்பது மகர ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக மாறும். கும்ப ராசிக்கார நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள், நோய் பாடுகள் வதைப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதால உடல் ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துவது இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். ஏன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உபாதைகள் என்பது தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். இதனாலேயே நிறைய விஷயங்களை என்ன செய்வதென்றே தெரியாமல் இருப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வதற்கு இன்றைய தினத்துல நீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் கொள்வது சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வெளியூர் பயணங்கள், முக்கியமாக வெளியூர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பதற்குங்க. அதனால தைரியமா முழு முயற்சியோடு நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய இறங்கினாலும் சரி, அது உங்களுக்கு லாபகரமாக கொடுக்கும். கும்பராசியினருக்கு குடும்பத்தார்கள் மூலியமா ஒத்துழைப்பின், அவர்களுடைய ஒத்துழைப்பின் மூலியமா இது நாள் வரைக்கும் இதை செஞ்சா சரி வருமா, செய்ய முடியுமான்னு ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருந்துருப்பீங்க பார்த்தீங்களா ரொம்ப நாளா. அதை இந்த காலகட்டங்களை உங்களால் செய்து முடிக்க முடியும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய அனுகிரகம் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்ய முயற்சித்தாலும் முழு மனதோடு செய்யுங்க. இந்த கும்பராசியில் இன்றைய தினத்தில் முழு ஆசீர்வாதம் பெற்று முன்னேறக்கூடிய நாளாக அமைகிறது. மீன ராசிக்கார நண்பர்களே, எடுத்தோம் கவுத்தோம் இந்த நேரங்களில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. யார் மீது அதிகமாக நம்பிக்கை வச்சாலும் சரிங்க, அவர்கள் உங்களை இன்றைய தினத்துல மீண்டும் மீண்டும் ஏமாத்துறதுக்கு காரணங்கள், வாய்ப்புகள் இருக்கும். அதனால அந்த ஒரு சில விஷயங்களை நீங்க தவிர்த்துப்பது நல்லது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை நம்பி உங்களுடைய ரகசியமான சில விஷயங்களை கூறாமல் இருப்பதே நல்லதாக இருக்கும். நீங்க ரகசியங்களை சொன்னதுக்கு அப்புறமா ஐயோ என்னோட ரகசியத்தை அவங்கள்ட்ட சொல்லிட்டேனே, அவங்க யார்ட்டையாச்சும் மற்றவங்கள்ட்ட சொல்லிக் கொடுப்பாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படாமல் இருப்பதற்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க மற்றவங்ககிட்ட உங்களுடைய ரகசியங்களை சொல்லாதீங்க. நீங்க வேறு ஒருத்தரை நம்பி முழு மனசோட அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை வேண்டும் அப்படின்னு நீங்க எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருப்பது நல்லதாக இருக்கும். இன்றைய தினத்துல மீனராசிக்காரர்கள் நம்பின நபர்கள் மூலியமா ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால அந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு செயல்படுவது இன்றைய தினத்தில் மீனராசிக்கு ஓரளவுக்காவது நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும் என்பதை கூறிக்கொள்கிறோம். இன்றைய தினத்தில் எப்படிப்பட்ட நாள் எப்படி அமையும் என்பதற்கான 12 ராசிக்கான ராசி பலன்களை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் எனிலும், நன்மைய தன்மையோடு இருக்கும் எனிலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மற்ற ராசிகளையும் நம்ம ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்வோம். நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்த்து தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.